வணக்கம் நேயர்களே. மகிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் என்று தென்னிலங்கையில் இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக கேட்டபொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ திருமன் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த காற்றுக்கு இன்னும் நாங்கள் பெயர் வைக்கவில்லை. அந்த காற்று பிரச்சாரம் மூலமாக ஏற்பட்டதல்ல, அது இயற்கையாகவே தானாகவே தோன்றிய காற்று. அந்த மகிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்கின்ற இந்த புதிய அரசியல் முயற்சி ஒரு நிலையானதாக இருக்கும். இது நாங்கள் பிரச்சாரத்திற்காக சொன்ன விஷயம் இல்லை, இது நிலையானதாக இருக்கும். கட்டாயமாக இது நீண்டு நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் முயற்சியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே போல sri lanka பொதுஜன பெரமுன செய்தி தொடர்பாளர்கள் சொன்ன விஷயம் என்றால், மஹிந்தவனுடைய ஆட்சிக்கு பிறகு மீண்டும் மஹிந்தவனுடைய ஆட்சிகள் அல்லது மஹிந்தவனுடைய அரசியல் பிரவேசங்கள் வேறு மாதிரி அமையும் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அதற்காகத்தான் மஹிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் என்று தலைப்பிட்டு அந்த காற்று இயற்கையாக தோன்றப்பட்டது என்றும் மக்களால் அது உருவானது என்றும் யாரும் பிரச்சாரத்திற்காக உருவாக்கப்படவில்லை என்றும் உருவாக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. எனவே உங்களுக்கு தெரியும், உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து விஜயராமாவிடமிருந்து மஹிந்த ராஜபக்ச சொந்த ஊருக்கு போய் அங்கு தன்னுடைய சாய்மன கதிரையில் உட்கார்ந்து கொண்டு தொலைக்காட்சியை பார்க்கின்ற பொழுது மகன் நாமல் ராஜபக்ச வருகிறார். காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுகிறார், கன்னத்தில் கன்னம் வைத்து முத்தமிடுகிறார். அந்த சம்பவங்கள் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் 2-3 தினங்களுக்கு முன்னர் பார்த்திருந்தோம் இல்லையா? அது மரியாதை நிமித்தம் மஹிந்தவை நாமல் சந்தித்த விஷயம். இதே போல மஹிந்தவின் ஆதரவாளர்கள், பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்கள் போய் சந்தித்து தங்களுடைய விசுவாசத்தை காட்டிய தருணங்கள். மக்கள் அன்றொரு நண்பர் கதைக்கின்ற பொழுது சொன்னார், மஹிந்த ராஜபக்ச இப்பொழுது இருக்கின்ற நிலையில் வீட்டை விட்டு வெளியேறுகிற பொழுது தென்னிலங்கையில் சரி அல்லது பாரிய மக்கள் அலை இல்லை அவருக்காக. பழைய மாதிரி இருந்திருந்தால் அந்த நிலை தேசிய துக்க தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்கும். 2 நாட்கள் 3 நாட்கள் பெரிய ஒரு தேசிய துக்க தினமாக சிங்கள மக்கள் அனுஷ்டித்திருப்பார்கள் என்று மக்கள் பேசினார்கள். யோசித்து பார்த்தோம், உண்மைதான். ஏனென்றால் சிங்கள மக்கள் மத்தியில் இன்று என்ன பேசப்படுகிறது, சில இடங்களில் இன்றும் பேசப்படுகிற விஷயம், 30 வருட கால யுத்தத்தை நிறைவேற்ற கொண்டு வந்தது மஹிந்த ராஜபக்ச. அப்ப சில நாட்களுக்கு முன்பு இலங்கை பிரபல ஊடகம் ஒன்று கேட்ட கேள்விக்கு மஹிந்த ராஜபக்ச பதில் சொல்கிறார். கேட்ட கேள்வி, நீங்கள் இந்த 30 வருட கால போரை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள் என்று நினைத்தீர்களா என்ற கேள்வி அந்த ஊடகவியலாளர்னால் கேட்கப்பட்டது. அதுக்கு மஹிந்த ராஜபக்ச சொன்னார், கட்டாயமாக அது தேவைதானே, இவ்வளவு சீக்கிரமாக முடியும் என்று நம்பினீர்களா, அதுவும் காலத்தின் தேவை என்ற மாதிரி பதில் சொன்னார். ஆக 30 வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் என்ற அந்த ஒரு நிலை இன்றும் பல மக்களால் மஹிந்த ராஜபக்சவை அந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள். ஆனால் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டவர்களை கேட்கின்ற பொழுது, அந்த போர் முடிவுக்கு வந்த பொழுது ஏற்பட்ட இழப்புகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதைத்தான் இப்பொழுது அன்று ஒரு நாள் சொன்னார், பிரதி பாதுகாப்பு அமைச்சர் சொன்னார், இலங்கையின் யுத்த குற்றம் இடம்பெற்றது என்று சொல்ல முடியாது, போரின் போது நடக்கக்கூடாத நிகழ்வுகள் நடந்திருக்கலாம், அவையெல்லாம் யுத்த குற்றங்கள் இல்லை. இந்த வின்னர் படத்தில் வடிவேல் அடி வாங்கிட்டு சட்டையெல்லாம் கிழிஞ்ச வரைக்குள்ள அடிச்ச கைப்பிள்ளைக்கு எப்படின்னா அடி வாங்கினவங்களுக்கு எப்படின்னா சண்டையிட்டா சட்டை கிழியத்தான் செய்யும் இல்லை என்ற மாதிரியாக சில விஷயங்களை இப்போ பெரிய தலைவர்கள், அதாவது மஹிந்த ராஜபக்சோ அவன் சகாக்களோ ஆதரவாளர்களோ அல்லது பெரிய பெரிய அரசியல்வாதிகளினுடைய அவர்களுடைய கருத்துக்கள் அப்படி இல்லை. அதை பின்னால் இருக்கக்கூடியவர்களுடைய விஷயங்கள், வடிவேலுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் கைப்பிள்ளைக்கு இப்படின்னா அடி வாங்கினனுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கருத்துக்கள். இது பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுடைய தோல்விகள் அந்த பின்னால் இருக்கக்கூடியவர்கள் தான் இல்லையா? அது எல்லா இடங்களிலும் இருக்கிறது. அது வடக்கு கிழக்கிலும் இருக்கிறது, தெற்கிலும் இருக்கிறது, மலையகத்திலும் இருக்கிறது. எனவே மகிந்தவின் காற்றில் நாமலின் வாசம் வீசும் என்கின்றதான நிலை வெகு விரைவில் இலங்கையில் மக்கள் உணர்வார்கள். அது நிலையானதாக இருக்கும். அந்த அரசியல் மாற்றம் ஏற்பட போகிறது என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிற விஷயமும், பொதுஜன பெரமுன செய்தி தொடர்பாளர்கள் இந்த விஷயம் தொடர்பாக பேசியிருப்பதும் மக்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இருக்கிறது. நீங்கள் கருத்துக்களை கூறுங்கள். இந்த விடயத்தின் சாத்தியப்பாடுகள், இந்த விடயங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள், விருப்ப வெறுப்புகளை நீங்கள் பதிவிடுங்கள். மீண்டும் செய்திகளுடன் சந்திக்கலாம் அவர்களே.